கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் 128வது அதிகாரம் 1வது வசனம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். தீமையை விட்டு விலகுவதே செம்மையானவர்களுக்கு சமனான பாதை. தன் நடையை கவனித்திருக்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வழியில் நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிச்சயமாக கர்த்தருக்கு விரோதமாக எதையும் செய்ய மாட்டார்கள். அவருக்கு பயந்து தீமையை விட்டு விலகுவார்கள். அப்படிப்பட்ட பாக்கியவான்களாக இருப்பவர்கள் சந்ததி சந்ததியாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள். பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் நாங்கள் மட்டும் ஆசீர்வதிக்கப்படாமல் எங்களுடைய குடும்பத்தினர் அனைவருமே ஆசீர்வதிக்கப்பட வேண்டி ஜெபிக்கிறோம். கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகுகிற ஞானத்தை கொடுங்க, பலனை கொடுங்க. எங்களுடைய ஜென்ம சுபாவங்களான கோபம், வைராக்கியம் போன்ற குணங்களை எங்களிடத்தில் இருந்து எடுத்து போடுங்க. எங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாய் இருக்கக்கூடிய காரியங்களை எடுத்து போடுகிறோம். அது எங்களுடைய சந்ததிக்கும் தடையாய் வராதபடிக்கு நாங்கள் இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.